வாரம் வாரம் பாபா கனவுல வந்து தனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாராம். அவர் என்ன கேக்குறாரோ அதை வந்து அடுத்த வியாழக்கிழமை அவங்க வந்து கோயிலுக்கு செஞ்சு கொண்டு போவாங்க. ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது நாகப்பட்டினத்தை சேர்ந்த லக்ஷ்மி சாய்ராம் அவங்களுடைய மிராக்கல். இவங்க வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அவங்களுடைய லைஃப்ல வந்து பாபா எப்படி வந்தார், அதாவது அவங்க வந்து பாபாவை கும்பிடாம பாபா மேல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம தான் அவங்க வந்து இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் பாபா வந்து எப்படி வீடு தேடி வந்தார், எப்படி அவங்களுக்கு பாபா மேல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, அண்ட் இவங்க உடம்புல இருந்த பிரச்சனைகளும், இவங்க உடம்புல மட்டும் இல்ல இவங்களை சேர்ந்த கோயிலுக்கு வர்ற எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான தொந்தரவுகள் இருக்கும் இல்லையா அந்த உடல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருக்கிற தொந்தரவுக்கும் பாபா எந்த மாதிரி மருந்து வந்து கண்டுபிடிச்சாரு, மருந்தை வந்து இவங்க மூலியமா சொல்லி செய்ய வச்சு அதை தேடி கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்க வச்சு அதெல்லாம் எப்படி அதை அவங்களுக்கு அவங்களுடைய நோய்களை எல்லாம் குணப்படுத்தினாரு அப்படிங்கிற மாதிரி செம கூஸ்பம்ஸான ஸ்டோரி இருக்கு. ஆக்சுவலா இந்த ஸ்டோரி வந்து இதுல நான் சொன்ன இந்த விஷயத்துல தொடங்காது. ஒரு பெரிய லைஃப் ஜேர்னிங்க இது, ஒரு லாங் ஜேர்னி. நிறைய அவங்க வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு கண்டினியூஷனா தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு 4 பார்ட் 5 பார்ட் வருமா எப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம இப்ப தொடங்க போறோம். இப்ப நம்ம பார்க்கலாம் லக்ஷ்மியோடைய லைஃப்ல எந்த அளவுக்கு பாபா வந்து எப்படி உள்ள வந்தாரு. ஆனா ரொம்ப கூஸ் பம்ஸா இருக்கும், கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களா சொல்றீங்கல்ல கனவு கனவுன்னு சொல்றீங்களேன்னு, இந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளோ கனவு வந்திருக்கு. அதாவது வாரம் வாரம் பாபா கனவுல வந்து தனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாராம். அவர் என்ன கேக்குறாரோ அதை வந்து அடுத்த வியாழக்கிழமை அவங்க வந்து கோயிலுக்கு செஞ்சு கொண்டு போவாங்க. இதுதான் அவங்க வந்து வழக்கமா வச்சிருக்காங்க. இப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. சோ லக்ஷ்மி நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்க. இப்ப நான் வந்து இவங்களுடைய லைஃப் மிராக்கிள்ஸ் மட்டுமே 4 பேஜுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அவ்வளோ நோட்ஸுங்க, அவ்வளோ விஷயம் இருக்கு அவங்களுடைய லைஃப் ஜேர்னில. இது கம்மி, இது வந்து ஒரு 2 பார்ட் தான் வரும் நான் வீடியோவா கொடுத்தேன்னா, இன்னும் இருக்கு நிறைய. ஸோ நம்ம பொறுமையா பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ லக்ஷ்மி வந்து நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து பாபா மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கல்யாணம் ஆகி 11 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பாபா மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கல்யாணம் ஆகிற வரைக்குமே அவங்களுக்கு வந்து பாபா மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா லக்ஷ்மியோடைய அம்மா வந்து பாபாவுடைய தீவிரமான டிவோட்டி. அவங்க வந்து பாபா கிட்ட ஒரு நாள் வேண்டியிருக்காங்க. அதாவது தாய்க்கு என்ன மாதிரியே தாய்க்கு தாயா இருந்து என் பொண்ணை வந்து நீங்க தான் பாத்துக்கணும், கூட இருந்து நீங்க தான் என்னைக்குமே பாத்துக்கணும், ஒரு குடும்பமா இருந்து பாத்துக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவங்க என்னைக்குமே வேண்டுவாங்களாம். அப்ப வந்து லக்ஷ்மிக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்துல அவங்க அம்மா ஒரு நாள் வந்து ஒரு சின்னதா ஒரு பாபா ஸ்டாச்சு கொடுத்துருக்காங்க.
அதை வாங்கி இவங்க வந்து பூஜை ரூம்ல வச்சு சும்மா ரொம்ப கேஷுவலா வழிபட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படல அந்த பாபா மேல அப்படிங்கிறாங்க. அவங்க ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு கூட ஒரே வாட்டி தான் போயிருக்காங்கிறாங்க. அது ஹோல் லைஃப்ல, அவங்க லைஃப் டேர்ம்ல வந்து ஒரே வாட்டி தான் நான் அந்த கோயிலுக்கு கூட போயிருக்கேன், பாபா கோயிலுக்கு கூட போயிருக்கேன். வீட்டுக்கு பாபா வந்தாலும் ஒரு அவ்வளோ அட்ராக்ஷன் ஏற்படலை. நான் ரொம்ப கேஷுவலா கும்பிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படியே எனக்கு லைஃப் வந்து போச்சு அப்படிங்கிறாங்க. சரியா ஒரு 5 வருஷம் கழிச்சு இவங்களுக்கு வந்து முதல் முதல்ல ஒரு கனவு வருது. அதுவும் பாபா சம்பந்தமான ஒரு கனவு. அது என்ன கனவு அப்படின்னா, இவங்க வந்து லக்ஷ்மி வந்து ஏதோ ஒரு மடத்துல இருக்காங்க. அந்த மடத்துல ஒரு பாபா போட்டோ இருக்கு. அந்த பாபா போட்டோல இருந்து பாபா இறங்கி கீழே வர்றாரு. அவர் போட்டோல இருக்கும்போது ஆரஞ்சு கலர் உடையில இருந்ததாகவும், அந்த புகைப்படத்துல இருந்து இறங்கி கீழே வரும்போது அவருடைய உடை வந்து வெள்ளை கலர்ல மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவங்க அந்த மடத்தை கூட்டிக்கிட்டு இருக்காங்க, கூட்டுறாங்க. சோ இவங்க கூட்டும் போது அந்த போட்டோல இருந்து இறங்கி கீழே வந்த பாபா, குடுமா நானும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து கூட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல பரவாயில்ல சாயப்பா, நானே கூட்டிக்கிறேன் அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க. இல்லம்மா பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டலாவா அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் குடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இதை வச்சு சீமாறு வச்சு அந்த மடத்தை வந்து கூட்டி எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி சிரிச்சு வேலை பாக்குறாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பாபா என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்க கூட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்த விட்டு, மடத்தை விட்டு வெளியே போய் கேட்டை இழுத்து மூடிடுறாரு. கேட்டை இழுத்து மூடிட்டு வெளியே போறாரு. அப்ப லக்ஷ்மி வந்து கேக்குறாங்க, ஏன் சாயப்பா நீங்க வந்து கேட்டு மூடிட்டு போறீங்க, எங்க போறீங்க அப்படின்னு கேக்கும்போது அவர் வந்து சொல்றாரு, நீ இங்கேயே இரு, நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. கனவு முடிஞ்சுது. சோ இதுதான் வந்து லக்ஷ்மிக்கு வந்த முதல் பாபா கனவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு லக்ஷ்மிக்கு புரியல. அதை பற்றிய ஒரு தேடலும் அவங்களுக்கு இல்ல. யோசிச்சு பார்த்திருக்காங்க, புரியல அப்படின்னு சொல்லி விட்டோன்னே அது அப்படியே விட்டு போச்சு. அது ஒரே கனவு தான் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பாபா வந்து கனவுல வர கிடையாது. 3 வருஷம் ஆயிருக்கு. 3 வருஷம் கழிச்சு இவங்களுக்கு திரும்பவும் இன்னொரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல என்னன்னா, இவங்களுடைய வீட்டுல நடுஹால்ல ஒரு நாய் வந்து உட்கார்ந்துருக்கு. அந்த நாய் கூட ஒரு வயசான தாத்தா இருக்காரு. லைட்டா பார்க்க பாபா மாதிரியே இருக்காரு. சோ இவங்களுக்கு தோணுது பாபாவா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த நாய்க்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிடுது, கனவு முடிஞ்சுது. சோ காலையில எந்திரிச்சோடனே இந்த கனவு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு புரியல, புரிப்படல. ஆனா இது ரிலேட்டடா ஒரு விஷயம் அவங்க வீட்டுல நடந்திருக்கு. என்னன்னா, இவங்க வந்து குவார்டர்ஸ்ல தங்கி இருக்கிறதா சொல்றாங்க. அந்த குவார்டர்ஸ்ல வந்து ஒரு டிரைனேஜ் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. இவங்க வீட்டுல ஒரு டிரைனேஜ் ப்ராப்ளம் வந்திருக்கு. அந்த டிரைனேஜ் கிளீன் பண்ணலான்னு இவங்க போகும்போது அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பாம்பு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பாம்பு வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் அதை வந்து எடுத்து கிளீன் பண்ணும்போதுதான் இவங்க வந்து ஒரு ஒரு பாம்பா அதுல இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கிறதை இவங்க பாத்திருக்காங்க. அதாவது பாம்பு குட்டி போட்டிருக்கு, அது வந்து ஒரு குட்டி இல்லைங்க, எடுக்க எடுக்க வர வர இப்ப பாத்திருக்காங்க. அதுல வந்து எக்கச்சக்கமான பாம்பு குட்டி அதுல வந்து இருந்திருக்கு. அவ்வளோ பாம்பு உள்ள இருந்து வெளியே வந்துட்டே இருந்ததாம். சோ அதை பார்த்தோன்னே அங்க எல்லாரும் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இந்த வீட்டுல இனி இருக்க வேண்டாம், நீங்க வந்து வேற பிளாக்குக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க. ஏன்னா அவங்க குவார்டர்ஸ்ல இருக்காங்க. சோ நீங்க வேற பிளாக்குக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணி வேற ஒரு பிளாக்குக்கு போயிடுறாங்க, வீட்டை ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. அந்த வீடு வந்து மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குங்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போனோன்னு ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியா இருந்தது அப்படிங்கிறாங்க. ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்ணிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது. சோ வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இந்த ட்ரீம் ரிலேட்டடா ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. படி ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இவங்க வீட்டுக்குள்ள ஒரு நாய் வந்திருக்கு. அதுவும் பெட்ரூமுக்கே, இவங்க வீட்டு பெட்ரூமுக்கே ஒரு நாய் வந்து பெட்ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பெட்ரூம்ல அந்த நாயை பார்த்தோன்னே இவங்க பயங்கரமா ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா முன்ன பின்ன இந்த மாதிரி ஒரு நாயை அந்த குவார்டர்ஸ்குள்ள அவங்க எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்கிறாங்க. இது எப்படி நம்ம வீடு தேடி, அதுவும் நடு வீட்டுல கூட இல்ல, பெட்ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நாயை வெளியே வர வைக்கிறதுக்காக பிஸ்கெட் எல்லாம் குடுக்குறாங்க. அதெல்லாம் காட்டி சாப்பிட குடுக்குறாங்க. ஆனா அந்த நாய் வந்து சாப்பிட்டது மட்டும் இல்லாம ரொம்ப பழக்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட பழகுன மாதிரி அவ்வளவு வாலாட்டி அவ்வளவு வந்து பழகுதான், எதுவுமே பண்ணலையா. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த கனவு ஞாபகத்துக்கு வருது. இதே மாதிரி ஒரு கனவு அவங்களுக்கு நடு வீட்டுல ஒரு நாய் வந்து ஒரு வயசானவர் கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்ட மாதிரி இவங்களுக்கு தோணுது இல்லையா. சோ இவங்க அந்த நாய்க்கு சாப்பிட பிஸ்கெட் கொடுத்தோடனே அது சாப்பிடுது, கிளம்பி போயிருது. சோ இது போனதுக்கு அப்புறம் அன்னைக்கு ராத்திரி அந்த வீட்டுல வந்து அவங்க அப்பதான் ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல பாபா இன்னைக்கு நான் உன் வீடு தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சோ சொன்னதுக்கு அப்புறம் காலையில இவங்களுக்கு விடிஞ்சோடனே இவங்களுக்கு தோணுது, ஓகே பாபா வந்து நம்ம கணிச்சது கரெக்ட் தான். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு கனவு வருது, அந்த கனவுல என்ன நடந்ததோ அதே ரிலேட்டடா அதே மாதிரி இவங்களுடைய லைஃப்ல திரும்பவும் நடக்குது, நிஜத்துல நடக்குது. ஒரு நாய் வீட்டுக்குள்ள வருது, அந்த வந்தது நாய் கிடையாது பாபா அப்படின்னு அவங்களுக்கு வந்து புரியுது. சோ அவங்க சாப்பாடு கொடுக்கும் போதே இது நாய் இல்ல பாபா தான் அப்படின்னு எனக்கு வந்து அப்பவே தோண ஆரம்பிச்சது அப்படிங்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய லைஃப்ல ஃபர்ஸ்டா பாபா என்ட்ரி கொடுத்ததுக்கான ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சோ இப்படிதான், அதாவது 5 இயர்ஸ் 5 வருஷத்துக்கு முன்னாடி கனவுல வந்த பாபா அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சுதான் வராரு. சரிங்களா? 3 வருஷம் கழிச்சு இன்னொரு கனவு வருது. அந்த கனவு வந்தோடனே இவங்க வீடு ஷிஃப்ட் பண்றாங்க. ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அடுத்தடுத்து மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிக்குது. என்னன்னா ஒரு 5 வருஷம் 3 வருஷம் கேப்ல கனவுல வந்துகிட்டு இருந்த பாபா வாரம் வாரம் இவங்க கனவுல வர ஆரம்பிச்சாரு. வாரம் வாரம் வந்து தனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, லக்ஷ்மிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அது என்ன ப்ராப்ளம்னா, இவங்க வந்து கல்யாணம் ஆன புதுசுல கீழே எங்கேயோ விழுந்துட்டாங்க. கீழே விழுந்த போது இவங்களுக்கு வந்து வலது கையில அடிபட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த வலது கை வந்து அவ்வளவு சாதாரணமா இயக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஆனா இந்த கை வந்து அவங்களுக்கு அடிபட்ட நாள்ல இருந்து அடிக்கடி வீங்கிருமாமாங்க. அடிக்கடி வீங்கிருமா, கை வீக்கமாயிருமா. அப்படி வீக்கமா ஆச்சு, அதாவது கண்ணி போய் ரத்தம் கட்டி கை விரல் இது எல்லாமே வந்து அப்படியே புசு புசுன்னு வீங்கிரும். அப்படி வீங்கிருச்சு அப்படின்னா துணி துவைக்க முடியாது, பாத்திரம் கழுவ முடியாது, காய்கறி வெட்ட முடியாது, இந்த கையில எதுவுமே என்னால செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அவ்வளோ வலி வேற இருந்திருக்கு அவங்க கையில, பயங்கரமான அவங்களுக்கு வலியாமா. அந்த வலியோடவே தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு சாதாரண டீ பாத்திரத்துல கரை இருக்கும் இல்லையா, அந்த டீ பாத்திரத்துல இருக்கிற கரைய கூட கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சாங்க அப்படின்னா கை வீங்கிருமாமாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே இவங்களுக்கு இருக்கு. சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி வந்தோடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கு. பாபா வந்து அடிக்கடி கனவுல வந்து பாக்குற மாதிரியும், எதை பார்த்தாலும் ஒரு நாயை பார்த்தா கூட பாபா மாதிரியே தெரியுது இல்லையா. சோ பாபா மேல இவங்களுக்கு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரங்க நெய்பர் அவங்க கிட்ட சொல்லி எனக்கு வந்து ஒரு வெள்ளை கலர்ல பாபா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்டு அந்த பொண்ணு வாங்கி தராங்க. அந்த பாபா சிலைய வீட்டுல வாங்கி வச்சு அந்த பாபாவை வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாபாவை சம்பந்தமா இவங்களுக்கு வந்து ஒரு நிறைய தேடல் ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல குரு பூர்ணிமா வருது. குரு பூர்ணிமா அப்ப வந்து நான் ஒவ்வொரு குரு பூர்ணிமாவுக்கும் பாபாவுக்கு வந்து போலி செஞ்சு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி நான் vlog போட்டிருந்தேன் இல்லைங்களா. சோ அந்த வீடியோஸ் வந்து அவங்க பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா பாபாவுக்கு வந்து ஏதாவது நம்ம செஞ்சு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை வருது. அதுலயும் என்னுடைய போலி வீடியோவை பார்த்தோன்னே நம்மளும் இந்த மாதிரி போலி செஞ்சு கொண்டு போகணும், செஞ்சு கொண்டு போனா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆசை வருது. அப்ப ஆசைப்படும் போது செய்யலாமா வேண்டாமா அப்படின்லாம் இவங்க யோசிக்கும் போது அன்னைக்கு ராத்திரி வந்து இவங்களுக்கு ஒரு கனவு. அந்த கனவுல பாபா வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு போலி செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த கனவு வந்தோடனே இவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாகுது. பாபா திரும்ப கனவுல வந்துட்டாரு, போலி கேக்குறாரு அப்படின்னோடனே சரி ஓகே நம்ம செய்யலாம் அப்படின்னு நான் போட்டிருந்த அந்த ரெசிபி வீடியோவை பார்த்து இவங்க அப்படியே செஞ்சிருக்காங்க. கோதுமை மாவுல போலி வந்து செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 போலி பக்கம் இவங்க வந்து கோயிலுக்கு கொண்டு போறதுக்காகவே செஞ்சிருக்காங்க. அத இந்த கையால அவங்க வந்து அந்த போலி செய்யறது வந்து எவ்வளவு சிரமம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரொம்ப சிரமம் அப்படிங்கிறாங்க அவங்க. ஏன்னா அது உண்மைதான், போலி செய்யறது வந்து it's a long process. அந்த பூரணத்தை எல்லாம் நம்ம செய்யணும்ல, அந்த பூரணம் எல்லாம் கிண்டணும், வலது கையால அவன் நம்ம கிண்டணும்ல, இவங்களுக்கு தான் கையில ப்ராப்ளம் இருக்கே. அந்த வலியோடவே இவங்க வந்து நிறைய பூரணம் செஞ்சிருக்காங்க. அந்த பூரணத்தை வந்து கிண்டி கிண்டி இவங்களுக்கு வந்து கையில பயங்கர வலி ஆயிடுச்சுங்கிறாங்க. தனி ஆளா 40 போலி பக்கம் இவங்க 40-50 போலி பக்கம் இவங்க வந்து ஒரு பாத்திரம் நிறைக்க போலி செஞ்சிருக்காங்க. செஞ்சு அந்த வலியோடவே செஞ்சு பாபாவுக்கு கோயிலுக்கு கொண்டு போயிருக்காங்க. சோ அந்த போலியை வந்து எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ரொம்ப நல்லா வந்துச்சு போலி அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு பயங்கர கை வலியாமாங்க. அப்படியே கை வந்து அதே மாதிரி வீக்கமாகுது, ரொம்ப பெயின் ஆகுது. அப்படியே தூங்குறாங்க. தூங்கும்போது ராத்திரி கனவுல திரும்பவும் பாபா வந்திருக்காரு. பாபா வந்து, நீ கொடுத்த போலி ரொம்ப சுவையா இருந்துச்சு, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த ஒரு வாரம் விட்டு அடுத்த வாரம் வருது. அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்ன கொண்டு போகலாம் அப்படின்னு இவங்க யோசிக்கும் போது திரும்பவும் ஒரு 2 நாள் முன்னாடியே கனவுல வந்துட்டாரு. கனவுல வந்து எனக்கு வெட்டி வேர் மாலை செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. வெட்டி வேர் மாலை மட்டும் கேட்காம நம்ம கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, உடம்புல நிறைய ப்ராப்ளம் இருக்கு, அதே மாதிரி அவங்க வயிற்றுல எல்லாம் புண்ணு இருக்கு, அதனால அந்த புண்ணை எல்லாம் குணப்படுத்துற மாதிரி மருந்து சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. என்ன மருந்து சாப்பாடு பாபா அப்படின்னு இவங்க கனவுல கேட்கும் போது பசலைக்கீரை சாப்பாடு செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு பாபா. சோ காலையில எந்திரிச்சோனே இவங்க வந்து யோசிக்கிறாங்க, வெட்டி வேர் மாலையும் பசலைக்கீரை சாப்பாடும் இது ரெண்டையும் கொண்டு வர சொல்றாரு பாபா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அடுத்து அவங்க அந்த வேலையில இறங்குறாங்க. அப்படி இவங்க செஞ்சு கொண்டு போனதுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு கொண்டு போனாங்களா இல்லையா, அப்படி கொண்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற சூப்பரான அருமையான விஷயத்த நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சோ லக்ஷ்மி சாய்ராமுக்கு வந்து நிறைய அனுபவம் நடந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய இருக்கு. அவங்க எல்லாம் ஒரே மூச்சுல அப்படியே சொல்லியிருக்காங்க. அவ்வளோ விஷயத்தையும் டீட்டெயிலிங்கா எடுத்து வைக்கவே நான் சொன்ன மாதிரி இவ்வளோ பேஜஸ் ஆயிருக்கு. ஒரு நார்மலா ஒரு 2 பார்ட் இல்ல ஒரு 3 பார்ட்டுக்கே வந்து இவ்வளோ பேஜஸ் இருக்கு. இன்னும் நான் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான, எக்ஸலண்டான, சூப்பரான மிராக்கல் எல்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ கண்டினியூஷனா நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.